டுபாயிலிருந்து சென்னை நோக்கி பயணிக்க தயாரான விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக அவசரமாக நிறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியா உட்பட பல நாடுகளில் இருந்து சென்னைக்கு செல்வதற்காக பல தமிழர்கள் குறித்த விமானத்தில் பயணித்துள்ளனர். பறப்பதற்காக ஓடுதளத்தில் பயணித்துக் கொண்டிருந்த விமானத்தில் கோளாறு உள்ளமையை விமானி கண்டறிந்த நிலையில் உடனடியாக பயணத்தை நிறுத்தியுள்ளார். விமானியின் துரித நடவடிக்கையால் விமானத்தில் இருந்த 172 பயணிகள் உட்பட 179 பேரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். வழக்கம் போல துபாயிலிருந்து சென்னைக்கு 172 பயணிகள் மற்றும் 7 விமான ஊழியர்கள் என மொத்தம் 179 பேரோடு ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் புறப்பட தயாரானது. ஓடுபாதையில் விமானம் ஓடத் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே விமானத்தின் இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டதை விமானி துல்லியமாக கண்டுபிடித்தார். இதனையடுத்து விமானி சற்றும் தாமதிக்காமல் விமானம் வானில் பறக்காமல் இருக்க அதை உடனடியாக துபாய் விமான நிலையத்திலேயே அவசரமாக நிறுத்தியுள்ளார். இதனால் பயணிகள் அனைவரும் கடும் பீதியடைந்து அலறத் தொடங்கியுள்ளனர். உடனடியாக பயணிகள் அனைவரும் பத்திரமாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு துபாய் விமான நிலைய ஓய்வறைகளில் தங்க வைக்கப்பட்டனர். விமானத்தில் ஏற்பட்ட கோளாறை சரி செய்யும் பணியில் என்ஜினியர்கள் தீவிரமாக ஈடுபட்டனர். ஆனால் கோளாறை உடனடியாக சரி செய்ய முடியவில்லை. இதனால் சென்னை வரவேண்டிய 172 பயணிகளும் துபாயிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளனர். திட்டமிட்டபடி பயணம் அமையாமல் தாமதமாகியுள்ளதால் பயணிகள் கடும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். விமானி தகுந்த நேரத்தில் கண்டுபிடித்து எடுத்த துரித நடவடிக்கை காரணமாகவே ஒரு பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டு 179 உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன.